சில சில குறும்படம் பண்ணிட்டு வந்த இயக்குநர்கள் அவங்க வெற்றி கொடுத்தோன்னே அடுத்து பெரிய ப்ராஜெக்ட் போகிறாங்க. இதெல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஆரோக்கியமான விஷயம். ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னாலே முதல்ல உடம்பு கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா உடம்பு தான் திரையில் தெரிகிறது, திறமை அப்புறம் தெரியும். இடுப்புனா அப்படின்னாலே Simran தான்.
உதயகுமார் சார் வந்து தொப்புல பம்பரம் விடுற மாதிரிலாம் எடுத்திருந்தார் எப்போ அப்போ. இதை பார்த்து நம்மளும் எல்லா பொண்ணுங்களையும் கரெக்ட் பண்ணி பம்பரம் விடணும் அப்படின்னு வந்து தூண்டுற மாதிரி இருக்கா? அது யாரும் பேசலையே.
ஆபாசம் வேறு, கவர்ச்சி வேறு. லோகேஷ் கனகராஜ் எப்போ வந்தார்? அவருக்கு இப்போ பொறுப்பு இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம்.
இல்ல, அது கரெக்ட்.
ரஜினி எப்போ இருக்கார்? ஓப்பனிங் சொல்கிறோம்ல 3 நாள் கலெக்ஷன் வருதுன்னா யாருக்காக வருது? லோகேஷ் கனகராஜ் ஒரு புதுமுகத்தை வச்சு பண்ண சொல்லுங்க. இப்போ
வணக்கம் மக்களே, இன்று நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் இவரை பத்தி சொல்லணும்னா இவர் ரொம்பவே ஃபேமஸான டைரக்டர். ஒரு பீரியட்ல சூப்பர் சூப்பர் மூவிஸ் எல்லாம் டீசென்டான மூவிஸ் கொடுத்திருக்காரு. So let's welcome director Perarasu sir. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், உங்களோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் என்ன, எந்த நிலைமையில இருக்கு, என்ன மாதிரியான படங்கள் இப்போ எடுக்க போறீங்க? ஏன்னா ஒரு பீரியட்ல உங்களோட மூவிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம், அவ்வளோ ஒரு டீசெண்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், பஞ்ச் டைலாக் எல்லாம் மறக்கவே முடியாது. இப்போ கொஞ்ச நாளாக ஏன் சார் எடுக்கிறது இல்லை?
கொஞ்சம் எடுக்கிறதுனா கொஞ்சம் கேப் விட்டாச்சு. இடையில பார்த்தா இடையில கொஞ்சம் சினிமாவும் சரியில்லாமல் இருந்துச்சு. அப்புறம் கொரோனா டைமு. இப்போ சினிமா கொஞ்சம் நல்லாயிருக்கு. இப்போ நல்ல படங்கள்லாம் இன்றைக்கி மக்களை சப்போர்ட் பண்ணுற சூழ்நிலை இன்றைக்கி வந்திருக்கு. இன்றைக்கி முன்னாடி தேட்டருக்கு மக்கள் வர பயந்தாங்க. இப்போது தேட்டருக்கு மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன படங்களுக்கும் சொல்கிறேன், ஆரம்பிச்சிருக்கு.
ம்
இன்னொன்று, அது இடைவேளைக்கு வந்து நம்மளாக வர்றதில்லை, அது சில சூழ்நிலைகள் வந்து ஒரு கேப் ஏற்படுத்திடும்.
ம் ம்
ஆமாம். அப்புறம் இன்னொன்று, நம்ம ஒரு பேர் சம்பாதிச்சிருக்கோம், ஒரு பணத்துக்காக ஏதோ ஒரு படத்தை பண்ணிடக்கூடாதுங்கிறதுல ஒன்று இதாக இருந்தேன். அப்புறம் நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட்டு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு, பெரிய லாபம் இருக்கும் இல்லையோ, அது வந்து கொஞ்சம் லாபமாக வரணும்.
ம்
இது எல்லாம் நிறையா நம்ம ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாடி இதை டிஸ்கஸ் பண்ணுறது நானும் 4-5 ப்ரொடியூசர் அனுப்பியிருக்கேன். இப்போதைக்கு வேணாம், இந்த மாதிரி பண்ணோம்னா இப்போது ரிலீஸ் ஆகிறது கஷ்டம் அப்படின்ட்டு சில ப்ரொடியூசர் நம்மளே அனுப்பியிருக்கோம்.
ம்
நமக்காக மனசுக்கு இது பண்ணால் சரியாக வரும் அப்படின்னு ஒரு மனசு சொல்லும்போது இறங்குறோம்ல, அப்படி இறங்கினா தான் படம் பண்ணணும், வெற்றி வரும்.
நல்ல ஒரு வெற்றியும் வரும்.
நம்ம பணத்துக்காக பண்ணோம்னா இன்னொருத்தன் லாஸ் ஆயிரும்.
ம்,
அப்போ எல்லாத்தையும் நம்ம நினச்சி பார்க்குறதுனால இந்த இது இல்லைன்னா நம்ம இது வரைக்கும் எந்த படமுமே எந்த ப்ரொடியூசருக்குமே லாஸ் இல்லை. என் படம் பெரிய லாபம் வராமல் இருக்கலாம், நஷ்டம் வந்ததில்லை.
அது பரவாயில்லையே சார்.
ஆமாம்மா
ஏன்னா லாபம் வரதை விட நஷ்டம் வராமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான்.
ஆமாம்மா ஆமாம்.
உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா? நீங்க எடுக்கிறப்போ வந்துட்டு உங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்திருக்கும், கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஆனா இப்போ இருக்கிற பிளாட்ஃபார்ம், அதாவது இப்போ இருக்க சினிமா பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு இல்லையா? உங்களுக்கு ஏதாவது வருத்தங்கள் இருக்கா?
வருத்தம் இல்லை, அது சந்தோஷம். இப்போ சினிமா வந்து இன்றைக்கி புது புது இயக்குனர்கள், ஒரு சில சில குறும்படம் பண்ணிட்டு வந்த இயக்குனர்கள், அவங்க வெற்றி கொடுத்தோன்னே அடுத்து பெரிய ப்ராஜெக்ட் போகிறாங்க. இதெல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஆரோக்கியமான விஷயம். அப்போ ஒரு திறமை உள்ள இயக்குனர் அவன் குறும்படம் பண்ணானா, சின்ன படம் பண்ணானா அப்படிலாம் இல்லை, நல்ல படம் பண்ணானா, படம் ஹிட் ஆச்சா, டக்குன்னு விஜய் தூக்கிட்டு போயிறாரு, திரும்ப ரஜினி சார் தூக்கிட்டு போயிறாரு.
ம்.
இதுதான் இப்போ நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். முன்னே அப்படி இருக்காது. ஒரு பெரிய ஸ்டார் வந்து ஒரு நடிகரை, ஒரு இயக்குனரை கூப்பிட்றாருன்னா அதுக்கான வெற்றியை கொடுத்துருக்கணும். தொடர்ந்து 2-3 வெற்றியாவது கொடுத்துருந்தா தான் பெரிய ஸ்டார் இயக்குனர் வந்து அடுத்து அவங்கள கூப்பிடுவாங்க. அப்படிலாம் இருந்துச்சு. இப்போ குறும்பு நல்லா இருந்தாலே ஓகே, டக்குன்னு அடுத்து ஆமாம்.
ஓகே பண்ணிடுறாங்க.
இப்போது லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், அவங்களாம் ஃபஸ்ட்டு மாநகரம்னு ஒரு சின்ன படம், டக்குன்னு கார்த்தி கூப்பிட்டாரு, கைதி ஓட்டணும்னு விஜய் சார் கூப்பிட்றாரு, அதுக்கப்புறம் ரஜினி சார் கூப்பிட்றாரு.
ஆமா, எங்கேயோ போயிட்டாரு.
இதுதான் சினிமா ஒரு ஆரோக்கியமானது. நெல்சன்
அன்றைய சினிமாக்கும் இன்றைய சினிமாக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, என்ன மாதிரியான வளர்ச்சிகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அன்றைய சினிமான்னா ஒன்று இந்த மவுத் டாக் வந்து படம் நல்லா இருந்தால் தான் பெரிய வசூலை பார்க்க முடியும். இன்றைக்கி அப்படி இல்லை. படம் வந்து பெரிய ஸ்டார் படம் வந்து படம் எப்படி இருக்கோ, அது ஃபேன்ஸுக்கு திருப்தியாக இருக்கா, திருப்தியாக இல்லையா, மக்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலங்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு 3 நாள் ஓப்பனிங் கலெக்ஷன். ஏன்னா ஏறத்தாழ 800 தேட்ரு போட்டுறாங்க. அப்போ மொத்தம் 80 தேட்டரும் போடுவாங்க. நான் சொல்கிறேன் 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 15 வருஷம் நான் சொல்கிறேன், திருப்பாச்சியே சொல்கிறேன், வந்து 15 வருஷம் ஆச்சு.
அப்பா.
அதில் ஒரு 18-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் மொத்தமே 80 தேட்டர் தான். அப்போ அது ஒருத்தர் 100 நாள் ஓடும். 100 நாள் ஓடணும்னா அதுக்கான ஒர்த்து இருக்கணும் படத்தில்.
ம்.
படம் நல்லா இருந்தால் தான் அது 100 நாள் ஓடும். இல்லைன்னா 3 வாரத்தை தூக்கிடுவாங்க.
ஆமா, எல்லாம் எப்படி போவோம்?
இப்போ அப்படி இல்லை உங்களுக்கு. இன்றைக்கி 800 தேட்டரில் போட்டுட்டு 3 நாள் கலெக்ஷன் வந்துடுறாங்க, வந்து கலெக்ஷன் வந்துடுது.
3 நாள்ல அள்ளிடுறாங்க.
அப்போ இன்றைக்கி வந்து 400 கோடி, 500 கோடி, 600 கோடி சொல்கிறாங்க. அந்த வசூலை சொல்கிறாங்க தவிர அந்த படம் வந்து ஆடியன்ஸுக்கு முழு திருப்தியாக இருந்துச்சா, அந்த ஹீரோட ஃபேன்ஸ் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சூப்பர்னு மனசார சொல்லிட்டு போகிறானா, அதை ஆராயணும்.
ம். ம்.
அது இப்போ இல்லை. படம் எப்படியா இருந்தாலும் வசூலாயிருது. அப்போ அப்படி இல்லை, படம் நல்லா இருந்தால் தான் வசூலாகும். ரஜினி சார் படமாக இருந்தாலும் அன்றைக்கி படம் <coughs> நல்லா இருந்தால் தான் கலெக்ஷன் ஆகும்.
அந்த நல்லா இருக்கணும், அந்த டிமாண்ட் எல்லாமே கரெக்டாக மீட் ஆனாதான் வந்து அது ஒரு ஹிட் வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ ஓப்பனிங்கிற ஒரு இதில் அது அடிவிட்டு போகுது.
ஏன் சார் இப்போ வந்து இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மும் வந்துருச்சு இல்லையா? ஸோ அது பத்தி உங்க கருத்து என்ன?
ஓடிடியில் படம் பார்க்குறது வந்து அதுவும் வீட்டில் பூஜை ரூமில் சாமி வர மாதிரி, தேட்டரில் போய் பார்க்குறது தான் சாமியை கோயிலில் போய் பார்க்குற மாதிரி.
அது ஒரு பிரம்மாண்டம்.
அது ஒரு பிரம்மாண்டம், அது ஒரு உணர்வுபூர்வம், அதுக்கு ஒரு மெனக்கடல், அதெல்லாம் இருக்குது. திரைப்படம் அப்படிங்கிறது அது திரையில் பார்க்குறது தானே.
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா திரைப்படம்னா அது திரையில் பார்க்குறது தான். நீங்கள் டிவியில் பார்க்கும்போது அது நம்ம வசதிக்கு பார்த்துக்குறோம்.
ம் ம் ம்.
அதில் ஒரு ஒரு சும்மா 2 மணி நேரம் உட்காந்து டிவியில் பார்க்குறதுக்கும் ஒரு 600 700 பேர் உட்காந்து தேட்டரில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆக்சுவலாக நீங்கள் உங்களோட படத்தில் வந்து Trisha மேம் நடிச்சிருப்பாங்க, இப்பவும் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-25 வருஷம் பீரியட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேடை ஸ்பீச்சில் வந்து விஜய் சார் சொல்லியிருப்பாரு, அதாவது 20 வயசுல ஹீரோயினா வர்றது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, 20 வருஷமா ஹீரோயினா தக்க வச்சுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், நம்ம குந்தவை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப பாராட்டி பேசியிருந்தாரு. ஸோ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? ஏன்னா உங்க படத்துல அவங்க ஹீரோயினா பார்த்துட்டு இன்னைக்கு 2024லயும் அவங்க அதே தேஜஸோட இருக்காங்க.
இல்லை, அது சிலருடைய உடல்வாகம் ஒன்றும் அது ஒன்று இருக்கும். சிலரோட அந்த மெனக்கடல், உடம்பு கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம ஆர்டிஸ்ட்டு, ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னாலே முதல்ல உடம்பு கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா உடம்பு தான் திரையில் தெரிகிறது, திறமை அப்புறம் தெரியும். நம்ம Trishaனா இந்த முகம், விஜய்னா இந்த உருவம்.
இந்த முகம், இந்த உருவம்,
அப்போ நமக்கு வந்து உடம்பும் முகமும் தான் ஒரு நடிகருக்கோ நடிகைக்கோ மூலதனம். சிலர் என்ன பண்ணுறாங்க, ஒரு புகழ் வந்தவுடனே அதை நடிக்கிறதுக்கு முன்னாடி எக்ஸசைஸ் பண்ணி ஜிம்லாம் போய் அப்படிலாம் வச்சு ஃபிட்னஸ் வச்சு நடிக்க வாய்ப்பு வாங்கிறாங்க. நடித்தது ஒரு புகழ் பட்டதுக்கப்புறம் அதை விட்டுறாங்க.
தளர்ந்து போயிடுவாங்க,
அது போலீஸ்காரங்க மாதிரி தான். போலீஸ் ட்ரைனிங் எப்போ பார்த்தா லாங் ஜம்ப், ஹை ஜம்ப்பு, அந்த போலீஸ் செலெக்ஷனில் அப்படி இருப்பாங்க.
ட்ரிம்மா இருப்பாங்க,
சேர்ந்ததுக்கப்புறம் 5 வருஷம் பார்த்தா தொப்பு வந்துடும்,
மாசமாயிடுவாங்க.
மோசமாயிருவாங்க. Trisha மேடம் வந்து அதில் பாராட்டணும். அப்போ பார்த்த மாதிரி இன்றைக்கும் அப்படின்னா அவங்க உடம்பு, நம்ம ஆர்டிஸ்ட்டு, நம்ம உடம்புக்கு தான் மார்க்கெட்டு. ஆமாம் ஆமாம்.
ஆமா, உண்மை.
அப்போ உடம்பு கரெக்டாக வச்சுக்கணுங்கும்போது இன்றைக்கி 40 வயசுக்கு மேலே ஆயிருந்தா கூட அந்த ஏஜ் தெரியல. அது மாதிரி கொஞ்சம் பாருங்கள், நிறைய மேடம் பாருங்கள்.
ஐயோ, அவங்களாம் வேற லெவல் சார்.
ஐயோ, அன்றைக்கே அன்றும் இன்றும்னு ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. 2 பொண்ணுங்களோட அன்றும்னு ஒரு ஃபோட்டோ, இன்றும்னு அதே மாதிரி போட்டிருக்காங்க. பொண்ணுங்களாம் 3 பெருசாக இருக்குது. இது 3ல் யார் Trisha, நான் இது யார் Trisha கண்டுபிடிக்க, சாரி நதியான்னு நான் உன்னிப்பாக கவனிக்கிறேன்.
அக்கா தங்கச்சிங்க நதியா மேம்
அப்போ எனக்கு சாக்கு. அப்போ இந்த பொண்ணு 3ல் யார் நதியான்னு நம்ம பார்க்குற அளவுக்கு இருக்குன்னா எந்த அளவுக்கு அவங்க உடம்பை மெயின்டைன் பண்ண.
பெரிய விஷயம் சார். இப்போ ரீசெண்டாக நினைக்கிறேன் அரண்மனை 4, அதுல வந்து ஒரு சாங்ல Simran உம் குஷ்புவும் ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல Simran மேம் வந்து அவங்க இண்டஸ்ட்ரியில இருக்கும்போது அவ்வளோதான் இருந்தாங்க. இப்போ அப்படியே ஒரு மாதிரி சுருக்கம்லாம் விழுந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க மெயின்டைனே பண்றது இல்லை போல இருக்கு.
மெயின்டைன் பண்ணுறது இன்னொன்று சிலதெல்லாம் இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு உடம்பு மெயின்டைன் பண்ணுறத விட நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் என்ன எப்படி இருக்கும், கவலை இருக்கா, டென்ஷன் இருக்கா, வாழ்க்கையில் ஏமாந்து மாதிரி இருக்குமா, நம்ம ஃபேஸ் வந்து காட்டி கொடுத்துரும்.
நல்லா காமிச்சு கொடுத்துரும் முகம். பயங்கர சுருக்கம் சார் அவங்களுக்கு.
அது பர்சனலாக அவங்களுக்கு கவலை இருக்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து ஆராய முடியாது. ஆனால் Simran அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஸ்லிம்மு, அந்த ஃபிட்னஸ்ஸு, இடுப்புனா அப்படின்னாலே Simran தான்.
அவங்க தான் சார் இண்டஸ்ட்ரியில் அதோட இது.
அது சிலர் இப்போ வைஜெயந்தி மாலா பாருங்க, என்ன வயசாச்சு உங்களுக்கு? இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தேன், அந்த உடம்பு ஒல்லியாக ஃபேஸில், அவங்க ஃபேஸில் பார்த்தா அவங்களுக்கு
மெழுகு பொம்மை, தேஜஸ் அது தனியா தெரியுது,
தேஜஸ் இருக்குது. ஒரு சொல்லுவாங்களே, ஒரு தெய்வ கலைம்பாங்களே, ஃபேஸில் அவ்வளோ ஒரு தேஜஸ் இருக்குது, ஒரு மலர்ச்சி இருக்குது. வயசானா கூட அந்த ஃபேஸில் வந்து உங்களுக்கு ஒரு கிளவி அவங்க சொல்கிறோம்ல வயசானவங்க, அது அது இல்லை, அது அது ஒரு மலர்ச்சி இருக்குது.
கிழடு தட்டம்.
அதெல்லாம் சில கொடுப்பனை
சார் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் விஷயத்தை தூண்டுற மாதிரி இருக்குன்றாங்க. நான் ஒரு பாமர மக்களாக நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது ஒரு காலத்துல பயங்கர ஆபாசமா எடுத்துட்டு இருந்தாங்க. ஆபாசம் இல்லைன்னு சொல்றீங்களா? ஆபாசம் இருந்தது, கவர்ச்சியெல்லாம் நிறைய இருந்தது.
இருக்கு.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உதயகுமார் சார் வந்து தொப்புல பம்பரம் விடுற மாதிரிலாம் எடுத்திருந்தார் எப்போ அப்போ. அது வந்து கவர்ச்சியை தூண்டுற மாதிரி இருக்கா? என்னடா ஒரு சினிமா நடிகையை படுக்க வச்சு தொப்புல சுத்தி பம்பரம் விடுறாங்களே, அப்ப இதை பார்த்து நம்மளும் எல்லா பொண்ணுங்களையும் கரெக்ட் பண்ணி பம்பரம் விடணும் அப்படின்னு வந்து தூண்டுற மாதிரி இருக்கா? அது யாரும் பேசலையே.
அது யார்? அது யார்?
அதே மாதிரி நம்ம ஏன் நம்ம பிரவீன் காந்தி சாரே எடுத்துப்போம். அவரோட படத்துல மச்சினியே அப்படின்ட்டு மும்தாஸை வச்சு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆட்டம் பாட்டம் போட்டிருப்பாரு. அது வந்து கவர்ச்சியை தூண்டுதா? ரட்சகன் படத்துல வந்து அப்படியே அவர் கோவப்பட்டாருன்னா சும்மா அப்படியே நரம்பெல்லாம் பிடிக்கும். அது வந்து கோவத்தையும் ஆக்ரோஷத்தையும் தூண்டுதா? அதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து இன்னைக்கு வந்து இந்த படத்துல வந்து ஜாதியை தூண்டுதுன்னு ஏன் சொல்றாரு?
உங்களுக்கு ஆபாசம் வேறு, கவர்ச்சி வேறு.
கோவம், ஆக்ரோஷம்,
ஜாதிங்கிறது நீங்கள் வந்து அது அந்த உணர்வு வேறு. அது சிலர் வந்து சாதாரண கருதி போடுவாங்க, இந்த ஜாதி சொல்லிக்க மாட்டாங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் சிலருக்கு இந்த ஜாதி உணர்வு வந்து நான் சொல்றது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்.
சென்சிட்டிவ். ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
சென்சிட்டிவான விஷயம். நீங்கள் வந்து யாரோ ஒருத்தர் தப்பாக பேசி ஈஸியாக அப்படி பண்ணுவாங்க. தான் அம்மாவை யார் தப்பாக பேசினா விடுவாங்களா?
பொழக்கணும்.
அதுதான் உணர்வு. நீங்கள் வந்து சினிமாவில் கவர்ச்சியாக காட்டினாங்க, சண்டை காட்சி வச்சுருவாங்க, அதை வச்சுருவாங்க. இப்போ சொன்னீங்களே போதைப் பொருள், அது வந்து ஹீரோவோட கேரக்டர் இருக்கலாம், ஹீரோட கேரக்டர்.
ஆனா ஏன் சார் அந்த படத்துல அந்த பிரச்சனை வரல?
ம்
இப்போ கஞ்சாவால எவ்வளோ பிரச்சனைகள் வருது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட கற்பழிப்பு, வயசு வித்தியாசம் இல்லாம அந்த கஞ்சா போட்டு மண்டை மங்கி போய் எல்லாம் பண்ணிடுறானுங்க. ஆனா அதுக்கே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. இப்போ பப்ளிக்கா, அதுவும் இப்ப இருக்க பிள்ளைங்க எல்லாம் 2K kids பாத்தீங்கன்னா சினிமால அந்த ட்ரெஸ் ஹீரோயின் போட்டா அதே மாதிரி ட்ரெஸ் இவங்க போட்டுட்டு வராங்க ஒரு பப்ளிக் பிளேஸுக்கு. என்ன பண்றாங்களோ அந்த மாதிரி ஸ்கிட் பண்றது எல்லாமே பண்றாங்க. அப்போ இந்த மாதிரி கஞ்சா அடிக்கிறது, கஞ்சா விற்கிறது. உதாரணத்துக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் சாரோட படத்துல பாத்தீங்கன்னா ரோலெக்ஸ், அது யாரை போட்டு எடுத்திருப்பாரு, அவருக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கும்.
ம் ம் சரி. ஃபேன்ஸ்
அப்ப அதை பார்த்துட்டு நம்ம கஞ்சா அடிக்கிறது தப்பே இல்லை, நம்ம சூர்யா சாரே அடிச்சாருப்பா, அவர் தான்ப்பா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் அதை எடுத்துப்பாங்க. அப்போ சமுதாயத்துக்கு அது எவ்வளவு தப்பான ஒரு விஷயத்த கொடுக்குது.
அதை யார் யோசிக்கணும்?
மக்கள், டைரக்டர்
ஹீரோ.
காசு வாங்கிட்டு நடிச்சிடுறாங்க.
கோடிக்கணக்கான ரசிகர்கள் உங்களுக்கு இருக்காங்க, உங்களுக்காக படம் பார்க்க வர்றாங்க. அப்படிங்கும்போது அதை சிந்திக்க வேண்டியது ஹீரோக்கள். லோகேஷ் கனகராஜ் எப்போ வந்தார்?
அவருக்கு இப்போ பொறுப்பு இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம்.
இல்ல, அது கரெக்ட்.
ரஜினி எப்போ இருக்கார்?
அவர் ரொம்ப வருஷமா சார் சூப்பர் ஸ்டார் சார்.
அப்புறம் விஜய் சார் எப்படி இருக்கார்? இன்றைக்கி விஜய் சார் அரசியலுக்கு வராருல, இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து தேர்தல் நின்று நாளைக்கு நான் சிஎம் ஆக போகிறேன்னு தான் நினச்சி வராருல, அப்போ அவரு எப்படி இருக்கணும்? சூர்யா சார் இன்றைக்கி எத்தனை குழந்தை படிக்க வைக்கிறாரு சூர்யா சார்.
ஒரு முன்மாதிரியா இருக்கணும். அவரு போய் ரோலெக்ஸ் கேரக்டர்ல நடிக்கிறாரு.
ஆமாம், அப்போ சிந்திக்க வேண்டியது ஹீரோக்கள். உங்களை நம்பி தான் இப்போ தேட்டர் படத்துக்கு வரான். நீங்கள் ஓப்பனிங் சொல்கிறீங்களா, 3 நாள் கலெக்ஷன் வருதுன்னா யாருக்காக வருது? லோகேஷுக்காக வருதா? லோகேஷ் ஒரு புதுமுகத்தை வச்சு போடுங்க.
ஆர்டிஸ்டோட ஃபேஸ், அந்த ஃபேஸ் வேல்யூ
லோகேஷ் கனகராஜ் ஒரு புதுமுகத்தை வச்சு பண்ண சொல்லுங்க. இப்போ
போடாது,
இந்த ஒரு ஓப்பனிங் வருமா? அப்போது ஒரு ரஜினி சார் படமோ, விஜய் சார் படமோ, சூர்யா படமோ, உங்கள் படம் வரும்போது உங்கள் கேரக்டருங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணீங்க.
டிசைட் பண்ணிக்கணும்.
உங்களுக்கு சமூகத்தில் எவ்வளோ அக்கறை இருக்குது, நீங்கள் எந்த உயரத்தில் இருக்கீங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணீங்க. ஏன்னா நம்ம என்ன சொல்ல போகிறோம் படத்தில், டேரக்டர் என்ன சொல்ல போகிறாரு, இது நம்ம கஞ்சா அடிக்கிறோம், கஞ்சா விற்கிறோம் சொல்லும்போது எப்படி அது எப்படி அதை அப்போ சிந்திக்க வேண்டியது நீங்கள் இல்லை, நான் இல்லை, மக்கள் இல்லை, ப்ரொடியூசர் இல்லை, டேரக்டர் இல்லை.
சூப்பர், நாராசமா இருக்கு. ஆர்டிஸ்ட் தான்
டேரக்டருக்கு சம்பளம் வாங்கிட்டு போயிடுவார். ஏன்னா அடுத்து எத்தனை ஒரு படம் போச்சுன்னா தூக்கி போடுவாங்க டேரக்டரை. சினிமாவில் தொடர்ந்து ஹிட்டு கொடுத்தா தான் இயக்குனருக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு படம் ஃப்ளாப்னா எல்லா ஹீரோக்களும் கை விட்டுருவாங்க. அதான் சினிமா. அதனால் அவர் இருக்க வரைக்கும் சம்பாதிக்க பார்ப்பார். லோகேஷ் என்ன சொன்னார்ல, நான் 3 படம் சொன்னார், அவர் சொல்லியிருக்காரு நான் 3 படம் பண்ணுவேன்ட்டு. அவர்கிட்ட எப்படி நீங்கள் சமூக அக்கறை பார்ப்பீங்க?
அவரும் மணி தான் பாப்பாரு.
அவர் 3 படம் பண்ணிட்டு சம்பாதிச்சு ஒதுங்க பார்க்குறாரு அவர்.
ஆமா கரெக்ட்.
ஆமாம், நீங்கள் இன்றைக்கி அடுத்து சூப்பர் ஸ்டாரு, அடுத்து சிஎம், அடுத்து அப்போ சிந்திக்க வேண்டியது பொறுப்பாக உள்ள நடிகர்கள் வந்து தயவுசெய்து உங்கள் கேரக்டர் என்ன, நம்மளை எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எத்தனை ரசிகர் இருக்காங்க, இதெல்லாம் மனசில் வச்சுட்டு அவங்க சிந்திக்கணும்.
அவங்கெல்லாம் சிந்திக்கணும். வெற்றிமாறன் சார் ஒரு இதுல ரீசெண்டாக ஒரு சொல்லியிருப்பாரு சார், இப்போ தமிழ் சினிமா, அந்த சினிமால வந்து இந்த திராவிடியன் மூமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு வந்து இன்னும் அந்த செக்யூலர் ஸ்டேட்டாகவும் எந்த விதமான ஃபேக்டர்ஸ் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி வந்திருக்கே சார்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். இப்போ யாராவது கைது பண்ணிட்டா உடனே வீட்டில் கஞ்சா கிடைக்குதுல்ல, அந்தளவுக்கு எல்லா வீட்லேயும் கஞ்சா புழக்கத்தில் இருக்குல்ல.
ஐயோ,
இன்றைக்கி எந்த இந்தியாவில் எங்கே போதைப்பொருள் கடத்தி பிடிபட்டோம், எந்த மாநிலத்தை பிடிபட்டான்? ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் யார் போட்டா? இன்றைக்கி தமிழ்நாடு இருக்கிற அளவுக்கு மதுக்கடை எந்த மாநிலத்தில் இருக்குது? அதெல்லாம் உண்மையிலே சொல்கிறது கரெக்டு தான். திராவிட மாடல் வந்து அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம் ஆமாம், சொல்கிறது கரெக்டு தானே. இன்றைக்கி மதுக்கடை வியாபாரம் தானே இன்றைக்கி தமிழ்நாட்டை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த வசூல் தானே இன்றைக்கி தமிழ்நாட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் கரெக்டு தான்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.